ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கும்பகோணம் பஸ் ஸ்டாண்டில் இருந்து நம்ம சன் தையல் மிஷின் ஷோரூமுக்கு எப்படி வர்றது அப்படின்ட்டு அந்த ரூட்டை நிறையா கஸ்டமர்ஸ் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக வந்துடலாம். அது இந்த வீடியோ நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம்.
இது பார்த்தீங்கன்னா கும்பகோணம் பஸ் ஸ்டாண்ட். இதுலேருந்து ஸ்ட்ரைட்டாக வரணும். இதில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா லக்கி சில்க் இருக்குது. அதே மாதிரி இந்த ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா லோக்கல் பஸ் ஸ்டாண்ட் இது. அதோட ஸ்ட்ரைட்டாக வரணும். இங்கே நிறைய கடைகள்லாம் இருக்குது. அப்புறம் ரைட்டில் கட் பண்ணோம். இதோட ஸ்ட்ரைட்டாக வரணும். ஸ்ட்ரைட்டாக போயிட்டு லெஃப்டில் கட் பண்ணோம். இது பார்த்தீங்கன்னா பழைய மீன் மார்க்கெட்டுன்னு சொல்லுவாங்க, ரோடுன்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஆய்க்குளம் ரோடு. லெஃப்டில் கட் பண்ணோம். இதில் ஸ்ட்ரைட்டாக போகணும். பள்ளியாசலில் தொழுகலாம். இல்லை பார்த்தீங்கன்னா ஃபோன் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம், அப்புறம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரைட்டாக போகணும். ஃபுட் ஐட்டமாக இருக்கும் நிறைய. ஆய்க்குளம் ரோடு தான். இங்கே பார்த்தீங்கன்னா ஆனந்தம் சில்க்கு வரும். இதெல்லாம் ஃபுட் கடை, சாரீஸு, புர்கா கடை இருக்குது, எல்லாமே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங். இது பார்த்தீங்கன்னா Anandam silk, right side Anandam silk. Alif biryani restaurant இருக்குது. கொரக்கடையில் டெக்ஸ்டைல், பாவா மெடிக்கல். ம் அப்படியா அப்படியே ஸ்ட்ரைட்டாக போகணும். டார்லிங் ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா ஆப்போசிட்டில் வந்து மலபார் கோல்ட், பஜாஜ் இருக்குது. இது வந்து டைமண்ட் டாக்ஸின்னு சொல்லுவாங்க, பழைய டைமண்ட் டாக்ஸின்னு சொல்லிட்டு ஸ்டாப்பிங் இது. இது ஜோய் ஆலுக்காஸ், ஜோஸ் ஆலுக்காஸ் இருக்குது. இது ஸ்ட்ரைட்டாக போகணும். மொலினா இருக்குது, புர்கா கடை, பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஆசிகா தங்க மாளிகை இந்த ரைட் சைடு. அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா இந்த ஆப்போசிட்டில் டிஜிட்டல் இருக்குது. இந்த ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா பெரியசாமி மூப்பனார் ஜவுளி கடை ஆப்போசிட்டில் எங்கள் சன் தையல் மிஷின் ஷோரூம். பெரியசாமி மூப்பனார் ஆப்போசிட் நம்மளுடைய ஷோரூம் இது. சன் தையல் மிஷின் ஷோரூம் இது. இது பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸு. நம்மள்கிட்ட வந்து மல்டி பிராண்ட் எல்லா ஆல் பிராண்டும் அவைலபிளாக இருக்குது. இப்போ ஆஃபர் போயிட்டுருக்கு. சேல்ஸ் இருக்குது, சர்வீஸ் இருக்குது, பெஸ்ட்டாக செஞ்சு கொடுப்போம். அதே மாதிரி நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா எல்லா மாடல் மிஷினும் இருக்குது. Domestic, commercial plus power machine, table top எல்லாமே இருக்குது, அவைலபிளாக இருக்குது.
சன் தையல் மிஷின் ஷோரூம் திருச்சி, மதுரை, சேலம், வேலூர், கும்பகோணம் அனைத்து ஊர்களுக்கும் தையல் மிஷின்கள் Delivery செய்யப்படும். சிறந்த முறையில் தையல் மிஷின்கள் சர்வீஸும் செய்து தரப்படும்.